இந்தியாவின் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தச் செயல்முறை, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR குறித்து எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ள தீவிரமான குற்றச்சாட்டுகள். வாக்காளர் பட்டியலில் வாக்குத் திருட்டு நடப்பதாக எதிர்க்கட்சிகள் கொந்தளிப்பு. SIR என்றால் என்ன? யாருடைய பெயர்கள் நீக்கப்படுகின்றன? உண்மை என்ன? இந்தியா முழுவதும் தேர்தல் சீர்திருத்தம் என்ற பெயரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தச் செயல்முறை SIR, special intensive revision ஒன்றை தேர்தல் ஆணையம் முன்னெடுத்துள்ளது. இது ஒரு வழக்கமான செயல்முறை என்று ஆளுங்கட்சியும் தேர்தல் ஆணையமும் கூறினாலும், எதிர்க்கட்சிகளோ இதை ஒரு மர்மமான திட்டம் மற்றும் வாக்குத் திருட்டு என்று குற்றம் சாட்டி நாடு முழுவதும் பெரும் அரசியல் புயலை கிளப்பியுள்ளன. எதிர்க்கட்சிகளின் ஐந்து முக்கிய குற்றச்சாட்டுகள். எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான இந்தியா கூட்டணி, இந்தியா பிளாக், குறிப்பாக காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் TMC மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் RJD போன்ற கட்சிகள் இந்த செயல்முறையை கடுமையாகச் சாடி குறிப்பிட்ட தரவுகள் மற்றும் புள்ளி விவரங்களை ஆதாரங்களாக முன்வைக்கின்றன. 1. சிறுபான்மையினர் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் வாக்குரிமை பறிப்பு. இந்த SIR செயல்முறை முஸ்லிம்கள், தலித்துகள், SC/ST, பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களை வேண்டுமென்றே இலக்கு வைத்து அவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குகிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. பீகாரில் நடத்தப்பட்ட முதல் SIR கட்டத்தின் முடிவில் சுமார் 69 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. நீக்கப்பட்டவர்களில் கணிசமான சதவீதம் சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் என்றும், இவர்களில் 33%க்கும் அதிகமானோர் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் எதிர்க்கட்சிகளின் உள்ளூர் தரவுகள், போத் லெவல் டேட்டா தெரிவிக்கின்றன. தமிழக முதல்வர் கே. ஸ்டாலின் அவர்கள் இந்த செயல்முறையை கடுமையாக விமர்சித்துள்ளார். விளிம்பு நிலை மக்களின் வாக்களிக்கும் உரிமையை தடுக்க ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். 2. வாக்குத் திருட்டு மற்றும் ஆளுங்கட்சியுடன் கூட்டு. SIR செயல்முறையை எதிர்க்கட்சிகள் வாக்குத் திருட்டு, ஓட் தெஃப்ட் என்று முத்திரை குத்தியுள்ளன. ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களிக்கும் வாக்காளர்களின் பெயர்களை திட்டமிட்டு நீக்குவதற்காக தேர்தல் ஆணையம் மத்திய அரசுடன் கூட்டு சேர்ந்துள்ளதாக குற்றம் சாட்டுகின்றன. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இந்த SIR செயல்முறையை ஒரு தேர்தல் மோசடி என்று கூறி பாதிக்கப்பட்ட வாக்காளர்களுக்காக போராடும் வாக்காளர் ஆதார் யாத்திரையை நடத்தினார். குறிப்பாக எதிர்க்கட்சிகளின் பலமான தொகுதிகளில் அதிகப்படியான பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
மூன்றாவது, வெளிப்படைத்தன்மை இல்லாமை மற்றும் தவறான நேரம். தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு, அதுவும் மழைக்காலமான நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இந்தச் செயல்முறையை அவசரமாக மேற்கொள்வது ஏன் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றன. பருவமழைக் காலத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், தினக்கூலி வேலை செய்பவர்கள் மற்றும் பெண்களால் வாக்காளர் சரிபார்ப்புக்காக பூத் அலுவலர்களை சந்திக்கவோ அல்லது தேவையான ஆவணங்களை கொடுக்கவோ முடிவதில்லை. வெளிப்படைத்தன்மை குறைவு. நீக்கப்பட்ட பெயர்களுக்கான காரணங்களை நீதிமன்ற உத்தரவுக்குப் பிறகே வெளியிட்டது இந்த செயல்முறையில் போதுமான வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதைக் காட்டுவதாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. நான்காவது, புகார்களை கண்டு கொள்ளாத தேர்தல் ஆணையம். நீக்கப்பட்ட வாக்காளர்கள் மீண்டும் தங்கள் பெயரைச் சேர்க்க முயன்றாலும் தேர்தல் ஆணையம் உரிய கவனம் செலுத்தி புகார்களுக்கு தீர்வு காணவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. முக்கிய தகவல்: பீகார் வழக்கில் நீதிமன்றம் தலையிட்டு நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை வெளியிட தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது. இது புகார்களை கையாள்வதில் இருந்த மெத்தன போக்கை காட்டுவதாக கருதப்படுகிறது. ஐந்தாவது, கண்ணுக்குத் தெரியாத முறைகேடு, இன்விசிபிள் ரிக்கிங். இந்த செயல்முறை ஒரு அமைதியான, கண்ணுக்குத் தெரியாத முறைகேடு என்று எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. தேர்தல் முடிவுகளை ஆளுங்கட்சிக்குச் சாதகமாக மாற்றும் வகையில் வாக்காளர் பட்டியலை திருத்த இது ஒரு முறையான முயற்சி என்று அவர்கள் நம்புகிறார்கள். தேர்தல் ஆணையம் மற்றும் ஆளுங்கட்சியின் நிலைப்பாடு. தேர்தல் ஆணையம் SIR என்பது அரசியலமைப்பு ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செயல்முறை என்றும், வாக்காளர் பட்டியலில் உள்ள போலி பெயர்கள், இறந்தவர்கள் மற்றும் தகுதியற்றவர்களின் பெயர்களை நீக்கி வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்த, கிளீன் ரோல்ஸ், மட்டுமே இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் வாதிடுகிறது. ஆளுங்கட்சியான பாஜக இந்த குற்றச்சாட்டுகளை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று நிராகரித்துள்ளது. இது வாக்காளர் போலிப் பதிவுகளை நீக்கும் ஒரு அத்தியாவசிய நடவடிக்கை என்றும், இதற்கு முன்னர் இருந்த காங்கிரஸ் அரசுகளும் இதுபோன்ற திருத்தங்களைச் செய்துள்ளதாகவும் கூறி இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. இந்த SIR செயல்முறை 51 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை பாதிக்கவுள்ள நிலையில், இது ஒரு தேர்தல் தூய்மைப்படுத்தும் செயல்முறையா அல்லது சிறுபான்மையினரை இலக்கு வைக்கும் சதித்திட்டமா என்பது இந்திய ஜனநாயகத்தில் ஒரு தீவிரமான கேள்வியாக எழுந்துள்ளது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.